ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இதுக்காக நம்ம நவதானியங்களில் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி காராமணியும் சரி, இல்லை சின்ன சைஸ் காராமணி எதுவாக இருந்தாலும் தண்ணீரை வந்து நல்லா ஊற வச்சு நம்ம எப்பவும் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை வச்சுக்கலாம். இன்னொரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி சேமியா, சின்ன சைஸ் சேமியா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சேமியாவையும் ஒரு பிளேட்டில் காராமணியையும் வச்சுட்டு நம்ம அப்படி வந்து அடியில் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம ஆவியில் வேக வைக்கிற மாதிரி தாங்க வேக வைக்கணும். எப்படி நம்ம இட்லி வேக வைக்கிறோமோ அதே போல். இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே நான் எல்லாத்தையும் இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த காராமணியை தூக்கி இதுக்குள்ளே வச்சு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்போவும் எவ்வளோ நேரம் வேக வைப்போமோ காராமணி வேகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குமோ அந்த அளவுக்கு வேக வச்சு அப்புறமா எடுத்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக வச்சுக்கலாம். இது வந்து இப்போ சேமியா வந்து பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நமக்கு குச்சி குச்சியாக இருந்தது இல்லைங்களா, இப்போ வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வேக வச்சு செய்யும்போது அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். ஸ்பெஷலாக பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடுப்பு மேலே வச்சு கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கடுகு சீரகம் போட்டு செய்வீங்க அப்படின்னா கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கின அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த காராமணியை இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சேமியா ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து மசாலா ஐட்டம்ஸ் பிடிக்கும், அதாவது சாட் மசாலாவோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு மிக்சிங் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பிடிச்ச மாதிரி மசாலா ஐட்டம்ஸை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலேயே சேமியா ப்ளஸ் இந்த காராமணி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் இப்படி கொஞ்ச நேரம் வைக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சேமியா வந்து பாருங்கள் லைட்டாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்து மாற ஆரம்பிக்குது. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி இது வந்து ஏற்கனவே வெந்திருக்கு நமக்கு சேமியாவும் சரி, அதுக்கப்புறம் காராமணியும் சரி. ஜஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக வச்சோம்னா இது சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். பொதுவாகவே சேமியாவை நம்ம அப்படியே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் சரி வீட்டில் எல்லாருமே சரி ரொம்ப போர் அடிச்சிடும். தினமும் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு நம்ம தினமுன்றதை விட எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். காராமணியோடு சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதோட காராமணி பிடிச்சி சாப்பிட்ற குழந்தைங்களும் இந்த மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. நவதானியத்தில் குழந்தைங்களுக்கு எந்த தானியம் பிடிச்சிருந்தாலும் அந்த தானியத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதை விட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே இதை சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாவோ இல்லை காலையில் டிஃபனாவோ எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நைட்டில் டின்னர் போல் கூட. பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.